ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 24ஆம் தேதி தேசிய பெண் குழந்தைகள் தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. பெண் குழந்தைகளுக்கான பொருளாதார சேமிப்பை உறுதி செய்து வரும் செல்வ மகள் சேமிப்பு திட்டம் குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை காணலாம்.
பெண் குழந்தைகளின் உரிமைகள், கல்வி, சுகாதாரம், ஊட்டச்சத்து ஆகியவற்றின் அவசியத்தை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. சமூகத்தில் பெண் குழந்தைகள் எதிர்கொள்ளும் சவால்கள் குறித்தும் பாலின சமத்துவம் குறித்தும் பொதுமக்கள் அனைவருக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்துவது இந்நாளின் முக்கிய நோக்கம். பிறப்பு முதல் பெண் குழந்தைகளின் வளர்ச்சியில் அவர்களுக்கான போராட்டமும் சவால்களும் சேர்ந்தே வளர்கிறது என்பதே உண்மை. இவை அனைத்தையும் கடந்து பெண் குழந்தைகளுக்கான உரிமைகள், கல்வி, ஊட்டச்சத்து உள்ளிட்ட அனைத்தும் அவர்கள் பெற ஏணிப்படிகளாக அமைந்து பெண் குழந்தைகளை வளர்ச்சியின் உச்சியில் அழைத்து செல்கிறது மத்திய அரசின் பல்வேறு திட்டங்கள். இதில் பொருளாதார உத்தரவாதத்தை வழங்கி அவர்களுக்கு பக்கபலமாக அமைந்து வருகிறது செல்வ மகள் சேமிப்பு திட்டம். பல பெண் குழந்தைகளுக்கு எட்டாக்கனியாக அமைந்துள்ள உயர்கல்வியை சாத்தியமாக்கவும் உறுதுணையாக அமைந்துள்ளது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஏராளமான பெண் குழந்தைகள் செல்வமகள் சேமிப்பு திட்டத்தின் கீழ் பயனடைந்து வருவதாக அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் மாதேஸ்வரன் தெரிவித்தார்.
மினிமம் வந்து 250 ரூபா கட்டி பணத்தை அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவாங்க. ஒரு வருஷத்துக்கு 1.5 லட்சம் வரைக்கும் இதில் டெபாசிட் பண்ணலாம். இதில் வந்து எந்த வித வித்ட்ராயிலும் அந்த பிள்ளைங்க 18 வயசு முடிவு வரைக்கும் எடுக்கவே முடியாது. பேரண்ட்ஸே நினச்சா கூட எடுக்க முடியாது. அந்த பெண் பிள்ளைக்கு 18 வயது பூர்த்தியான பிறகு தான் அந்த பிள்ளையின் நலனுக்காக மட்டுமே வித்ட்ராயல் இதை எடுக்க முடியும். இதில் வந்து highest rate of interest in India இப்போதைக்கு இன்னைக்கு தேதியில் 8.2% நம்ம கொடுத்துட்டு வரோம். இதில் இன்னொரு அடிஷனல் பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்கம் டேக்ஸ் பெனிஃபிட் ஏடிசியில் இது முழுக்க கவர் ஆகுது. இதில் பண்ணக்கூடிய டெபாசிட் அத்தனைக்குமே. திருப்பத்தூர் அஞ்சல் கோட்டத்தில் மட்டும் 82,000 பயனாளிகள் இதனால் பலன் பெற்று வருகிறார்கள்.
தங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்திற்கு செல்வமகள் சேமிப்பு திட்டம் பேருதவியாக அமைந்துள்ளது என தாய்மார்கள் தெரிவித்தனர்.
எவ்ரி இயர் நான் வந்து எங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ டெபாசிட் பண்ணுறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம குழந்தைங்களுக்கு. என்ன எஜுகேஷன் அண்ட் மேரேஜ் பர்பஸ்க்கு இது கண்டிப்பாக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. வேறு எந்த இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் இந்த அளவுக்கு நம்மளுக்கு மேக்ஸிமம் இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் கிடைக்குது. ஸோ இது ஒரு பெஸ்ட்டான திட்டம் ஒரு கேர்ள் சைல்டுக்கு நான் ஃபீல் பண்ணுறேன்.
பெண் குழந்தைங்களுக்கு வந்து இது ரொம்ப ஸ்டார்டிங்ல நம்ம ஒரு வயசுல ஸ்டார்ட் பண்ணோம்னா நம்ம 18 இயர்ஸ்ல வந்து அவங்களுக்கு வந்து மினிமம் 50% விட்ராயல் நம்ம எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் 18 இயர்ஸ்ல அவங்கள படிப்பு செலவுக்கு எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் அவங்களோட மேரேஜ் அப்ப வந்து ஃபுல் அமௌண்ட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். 21 இயர்ஸ்க்கு அப்புறம் ஃபுல் அமௌண்ட்டும் எடுத்துக்கிற மாதிரி இருக்கு. கொஞ்சம் அமௌண்ட் நம்ம சேர்க்க போடுறப்பவே நமக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல அதிகமா இருக்கிறதுனால இதோட பெனிஃபிட் வந்து அதிகமா இருக்கும்.
செல்வமகள் சேமிப்பு திட்டத்தின் மூலம் பெண் குழந்தைகளுக்கு பொருளாதார பாதுகாப்பினை வழங்கி அதன் மூலம் அவர்களின் தன்னம்பிக்கையை அதிகரிக்க செய்கிறது மத்திய அரசு. டிடி தமிழ் செய்திகளுக்காக திருப்பத்தூரில் இருந்து அனுராதா.